கோவை ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் சார்பில் ஒழுக்கமே சுதந்திரம் சிறப்பு பொதுக்கூட்டம். ஆபாசம், போதை, தன்பாலின சேர்க்கை, ஆடம்பரம் உள்ளிட்ட ஒழுக்க சீர்கேடுகளிலிருந்து மக்களை காப்பதற்கு ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் மகளிர் அணியின் ஒழுக்கமே சுதந்திரம் எனும் மாபெரும் பரப்புரையை அகில இந்திய அளவில் செப்டம்பர் மாதம் முழுவதும் தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். தற்போது நாட்டில் நிலவும் மது, போதை, ஆபாசம், தவறான உறவுகள் என பெருகும் ஒழுக்க சீர்கேடுகளுக்கு எதிராக ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் மகளிர் அணி அகில இந்திய அளவில் 2024 செப்டம்பர் மாதம் ஒழுக்கமே சுதந்திரம் எனும் மையக்கருத்தில் பரப்புரையை முன்னெடுத்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக கோவை ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் கோவை தெற்கு மண்டலம் சார்பில் ஒழுக்கமே சுதந்திரம் சிறப்பு பொதுக்கூட்டம் கோவை கரும்புக்கடை நூர்சேட் மஹாலில் நடைபெற்றது. கோவை ஜமாஅத்தே இஸ்லாமி பெண்கள் அமைப்பு தலைவர் சகோதரி ஜஹீனா அஹ்மத், செயலாளர் ஷர்மிளா ஆகியோர் தலைமை வகித்தனர். இந்த கூட்டத்தில் ஜமாஅத்தே இஸ்லாமி மாநில செயலாளர் எஸ்.என். சிக்கந்தர் இன்று நாட்டில் நடைபெற்று வரும் மது மற்றும் போதைகளால் ஏற்படும் தீங்குகள் குறித்தும் அதனால் ஏற்பட்டு வரும் இழப்புகள் குறித்தும் விளக்கினார். மேலும் இந்த தீய செயல்களிலிருந்து மக்களை காக்கும் கடமை நல்ல எண்ணம் கொண்டவர்களுக்கு உண்டு என தெரிவித்தார். தொடர்ந்து சமூக செயற்பாட்டாளர் சகோதரி ஃபாத்திமா சபரிமாலா பெண்கள் பாதுகாப்பு என்ற தலைப்பில் உரையாற்றினார். அவரது சிறப்புரையில், பெண்கள் இன்று பாதுகாப்பற்ற சூழலில் வாழ்கிறார்கள். கல்கத்தாவில் மருத்துவராக இருந்தும் மக்கள் பெருமளவு வந்து செல்லும் மருத்துவமனையிலேயே கற்பழிக்கப்பட்டு கொடூரமான முறையில் கண்டம் துண்டமாக வெட்டப்பட்டு கொலை செய்யப்படுகிறார் எனில் மற்ற பெண்களின் பாதுகாப்பு எப்படி இருக்கும்? எனவே பெண் மக்களை பெற்றவர்கள் மிகுந்த எச்சரிக்கை உணர்வோடு பாதுகாப்போடு அவர்களை பராமரிக்க வேண்டும். பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் மாணவியர்கள் முறையற்ற காதல் வலைகளில் சிக்காமலும் செல்போனை கவனத்தோடு பயன்படுத்தியும் தங்களை காத்துக் கொள்ளுங்கள் என உரையில் குறிப்பிட்டார். இறுதியில் கோவை தெற்கு ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் மகளிர் பிரிவு பொறுப்பாளர் சலீனா பாரி நன்றி கூறினார். நிகழ்ச்சியை சபீர் அஹ்மத் தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்வில் கோவை ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் நிர்வாகிகள் மற்றும் பல்சமய சான்றோர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர்.